பேங்கிங், ரயில்வே, இன்கம் டேக்ஸ் போன்ற பல்வேறு துறைகளில் வந்து சாதாரணமாக எளிமையாக வேலைக்கு போயிடலாம். சில பேர் வந்து ஐஏஎஸ் தேர்வு மட்டுமே எழுதிட்டு இருப்பாங்க, மற்ற தேர்வுகள் எழுத மாட்டாங்க. மற்ற தேர்வும் எழுதுகிறப்ப அந்த தே ஒவ்வொரு தேர்வுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்பதை தெரிந்து கொள்ளலாம். அதெல்லாம் உங்களுடைய பருவத்தில், நீங்கள் இப்போ பள்ளி படிக்கிற பருவத்தில் ஒரு லட்சியத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து எப்படி கடுமையாக உழைக்கணும், எப்படி இந்த தேர்வு ஏற்கனவே கேட்டிருந்தாங்க, எப்படி படிக்கணுன்ற முறை தெரிந்து படித்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் ஐஏஎஸ் ஆகலாம். அதற்கு நாங்கள் ஜனவரியில் கூட பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு விழிப்புணர்வு நம்ம ஐஏஎஸ் ஏற்கனவே சேலத்தில் முனிசி முனிசிபல் கமிஷனர் அண்டு சவுத்தில் வந்து கலெக்டராக இருந்த ஜெயராமன் ஐஏஎஸ் வந்து செ சென்ற மீட்டிங்கில் மிக சிறப்பாக, ஏன்னா இப்போ நம்ம ஐஏஎஸ் தேர்வு பற்றி ஐஏஎஸ் ப பதவியிலிருந்து அந்த பதவியில் இருக்கிறவங்க பேசுகிறப்ப உங்களுக்கு இன்னும் அதை பற்றி நிறைய தெரியணுன்றதுக்காக சென்ற நிகழ்வில் நாங்கள் கொடுத்துருந்தோம். அந்த மாதிரி கல்லூரி காலத்திலே நம்ம இந்த அகில இந்திய தமிழ்ச் சங்கம், யூனிக் அகாடமி இது எல்லாமே மாதம் மாதம் நாங்கள் ஒரு நிகழ்வு நடத்திட்டு இருக்கோம். பள்ளி மாணவர்களுக்கு பேச்சு திறனை வளர்த்துவதற்கும் கல்லூரி மாணவர்களுக்கு பேச்சு திறனை வளர்த்துவதற்கும் இந்த இயக்கம் வந்து மாத நிகழ்வு நடத்துறது. நீங்கள் கல்லூரி சேர்ந்த பிறகு கூட தொடர்ந்து இந்த நிகழ்வுலாம் நீங்கள் கலந்துக்காங்க, பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். இங்கே எந்த இதுக்குமே நாங்கள் உங்களுக்கு வந்து அனுமதி வந்து இலவசமாக கொடுத்து தான் நாங்கள் நிகழ்ச்சி நடத்துகிறோம். நிறைய பேருக்கு எடுத்து சொல்லணும், நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம வந்து நல்ல நிகழ்வு ஒரு நேற்று வந்து அஜித் படம் ரிலீஸ்னால் நைட்டு ரெண்டு மணிக்கு போய் கியூ நிற்கிறாங்க. அதாவது நம்மளுடைய கல்வி அறிவை வளர்த்துறதுக்கும் நம்ம வாழ்க்கைக்கு தேவையானதை கொடுக்கறதுக்கும் இங்கே வந்து நாங்கள் இவ்வளோ பெரிய நிகழ்வை கொடுத்துருக்கோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இதை பயன்படுத்துறதுக்கு இப்போ வந்து தெரியறதில்லை. படித்து முடிச்சுட்டு பல டிகிரியை படிச்சுட்டு வெளியே வந்த பிறகு ஆரம்ப கட்டத்திலேயே சரியான நாங்கள் படிப்பை தேர்ந்தெடுக்கலை, வாழ்க்கை வேஸ்ட்டாக போச்சு, படிப்பு வேஸ்ட்டாக போச்சு அப்படின்னு நினைக்கிறோம். படிப்புனா எல்லா படிப்புக்குமே வந்து சரியான அதை சரியாக படித்து அந்த படிப்பில் என்னென்ன துறைக்கு போகலாம்னு நினச்சா கண்டிப்பாக நல்ல நிலைக்கு வரலாம். நிறைய நான் பேசிட்டேன். அது அடுத்து நம்ம இந்த நிகழ்வுக்கு வந்து வருகை புரிந்துள்ள சிறப்புரை சிறப்பு விருந்தினர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள், வாழ்த்துறை வழங்க உள்ளவர்கள் அனைவருமே கல்வி சார்ந்து உங்களுக்கு நிறைய கல்வி சார்ந்த கரு கருந்து கலந்துரையாடல் இந்த நிகழ்வில் இருக்குது. தொடர்ந்து அடுத்து பேச வருகிறார்கள். நன்றி, வணக்கம்.